திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். தாண்டவமான தனியெழுத்தோரெழு தாண்டவமானது அனுக்கிரகத் தொழில் தாண்டவ கூத்து தனி நின்ற தற்பரம் தாண்டவ கூத்து தமனியம் தானே.
திருச்சிற்றம்பலம். தாண்டவமான தனி எழுத்து ஓர் ஐந்து தாண்டவமான தனுகிரக தொழில் என்று தொடங்கும் பாடலை இப்பொழுது நாம் காணப்போகிறோம். இந்த திருக்கூத்துக்கள், அதாவது இறைவன் எப்பொழுதுமே திருக்கூத்துக்கள் ஆடுவான் அல்லவா, அந்த திருக்கூத்துக்கள் ஒப்பில்லாத திரு ஐந்து எழுத்தின் அருள் கூத்துதான் ஆகும். அனைத்தும் ஆவிக்கு அருளும் அருளாகும், அருளிப்பாடு ஆகும். அக்கூத்தினை அருளுபவன் முழு முதல் சிவன், பரிபூரணர், பூரண அறிவு நிலை. தாண்டவமான தனி எழுத்து ஓர் எழுத்து ஐந்து எழுச்சி நடைமுறை தொழில் தொழில் நடனம் ஆக்கல் அழித்தல் அழித்தல் மறைத்தல் அருளல் தற்பரம் தான் தனியாகவும் நின்று தமனியம் என்று கூறுகிறார். இதை விளக்கமாக அறிந்து கொண்டு கதையையும் பார்க்கலாம். தாண்டவமான தனி எழுத்து ஓர் ஐந்து என்று கூறுகிறாரே, அந்த தாண்டவமானது தனித்துவமான ஐந்து எழுத்துக்களாக, அதாவது பஞ்சாட்சரமாக இருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், சிவனின் நடனம் வேறு, நாமா சிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரம் வேறு அல்ல, இரண்டும் ஒன்றே. ஆடல் என்பது என்ன? மந்திரத்தின் உடல் வடிவம். மந்திரம் என்பது ஆடலின் ஒலி வடிவம். தாண்டவமான தனுகிரக தொழில் என்று கூறுகிறார். அந்த தாண்டவமானது ஐந்து தொழில்களாக, அதாவது பஞ்சகிருத்தியம் என்று கூறுகிறோமே, அப்படி இருக்கிறது. தனுகிரக தொழில் என்பது இறைவன் உயிர்கள் மீது கருணை கொண்டு செய்யும் ஐந்து தொழில்களை குறிக்கிறது. அவை யாவன? படைத்தல் என்றால் உங்களுக்கு எல்லாம் தெரியும் சிருஷ்டி, காத்தல் என்றால் ஸ்திதி, அழித்தல் என்றால் சமாரம், மறைத்தல் என்றால் திரோபவம், அருளல் என்றால் அனுகிரகம். சிவனின் இந்த ஐந்து தொழில்களும் அவனது நடனத்தின் மூலமே நிகழ்கின்றன. தாண்டவ கத்து தனி நின்ற தற்பரம். இதன் பொருள் என்ன? அந்த தாண்டவ கூத்தானது எல்லா ஒலிகளும் செயல்களும் தணிந்து நின்ற, அதாவது அடங்கி போன எல்லாவற்றிற்கும் மேலான தற்பர பொருளாக விளங்குகிறது. இந்த ஆடல் சலனமும் சத்தமும் நிறைந்தது போல் தோன்றினாலும் அதன் உண்மையான இயல்பு என்ன? எல்லா சலனங்களுக்கும் அப்பாற்பட்ட முழுமையான அமைதியாகும். அதுவே எல்லாவற்றிற்கும் மேலான பரம்பொருள் என்று கூறுவோம். அதாவது சுப்ரீம் அப்சல்யூட் என்று கூறுகிறோமே, அதுதான். தாண்டவக்கத்து தமனிய நீதானே. அந்த தாண்டவ கூத்தின் தமனியமாக, தாண்டவ கூத்து தமனிய நீதானே, அதாவது அந்த தாண்டவ கூத்தின் தமனியமாக தூய பொன். தமனியம் என்றால் என்ன? பொன். நீயே இருக்கிறாய். தமனியம் என்றால் தூய தங்கம் என்று பொருள். இந்த பிரபஞ்ச நடனத்தின் சாரமாக, அதன் மையமாக, அதன் தூய ஒளியாக விளங்குபவன் சிவன்தான்.
இதற்கு ஒரு தத்துவ கதையை நாம் காணலாம். கதையின் நாயக்கன் யார்? நடராஜ பெருமான், அதாவது சிவன். கதையின் களம் என்ன? தில்லை சிதம்பரம். இது இந்த பிரபஞ்சத்தையும் நமது இதயத்தையும் குறிக்கும் கதையின் கரு என்ன? அறியாமையில் சிக்கி தவிக்கும் உயிருக்கு, அதாவது ஜீவனாகிய நாம் எல்லாம் ஜீவன் தானே, இறைவன் எப்படி அருள் புரிகிறான் என்பதை தெரிவிக்கிறது. ஆரம்பம், அதாவது மறைத்தல். உயிர் நாம், உயிர் என்றால் என்ன? நம்மை குறிக்கிறது. ஆணவம், கன்மம், மாயை என்று மும்மலங்கள் இருக்கிறது. அந்த பிடியில் சிக்கியுள்ளோம். இதை முயலகன் என்ற அரக்கன் மீது இறைவன் ஊன்றி இருக்கும் ஒரு பாதத்தால் காட்டப்படுகிறது. நீங்கள் எல்லாம் நடராஜரை பார்த்திருப்பீர்களே. அந்த முயலகன் என்ற அரக்கன் மீது ஒரு காலை தூக்கி கொண்டு ஒரு காலை அந்த முயலகன் மீது வைத்து கொண்டிருக்கிறார் அல்லவா? அந்த முயலகன் மீது அர முயலகன் அவன் யார்? அரக்கன். அவன் மீது இறைவன் ஊன்றியிருக்கும் ஒரு பாதத்தால் காட்டப்படுகிறது. முயலகன் அறியாமையின் சின்னம். இறைவன் தன் நம் அறியாமையை முதலில் மறைத்து, மறைத்து என்றால் திரோபவம், நாம் பக்குவப்பட ஒரு வாய்ப்பு கொடுக்கிறான். நிகழ்வு ஐந்தொழில். இறைவன் ஆடும் இந்த ஆனந்த தாண்டவம் ஒரு சாதாரண ஆட்டம் அல்ல. அதுவே ஐந்தொழில், அதாவது பஞ்சகிருத்தியம் என்று கூறுகிறோமே அதுதான். அவனது கையில் உள்ள உடுக்கை துடி ஒலி எழுப்பி உயிர்களை படைக்கிறது. அவனது அஞ்சேல் என்று காட்டும் அபயக்கரம், அதாவது வலது கையை இருக்கிறதே, உயிர்களை காக்கிறது. மறு கையில் உள்ள அக்னி, அதாவது நெருப்பு, தீய சக்திகளையும் வினைகளையும் அழிக்கிறது. முயலகன் மீது ஊன்றிய பாதம் அறியாமையை மறைக்கிறது. தூக்கிய திருவடி கற்றாங்கு சுருண்ட பாதம் என்று குறிக்கிறது, குறிப்பிட்டப்படுகிறதே அதுதான். பக்குவப்பட்ட உயிருக்கு முக்தியையும் பேரின்பத்தையும் அருளுகிறது. முடிவு அருளல். இந்த நடனத்தின் நோக்கம் என்ன? நோக்கமே அறியாமையில் உழலும் உயிரை அந்த அறியாமையிலிருந்து விடுவித்து தனது தூக்கிய திருவடியின் கீழ் கொண்டு வந்து பேரின்பத்தை கொடுப்பதுதான். திருமூலர் இந்த பாடலில் இந்த மாபெரும் தத்துவத்தையே சுருக்கமாக சொல்கிறார். இறைவா, நீ ஆடும் இந்த ஆட்டம்தான், அதாவது தாண்டவத்தை தாண்டவத்தை ஆட்டம் என்று கூறுகிறார். நாம் உச்சரிக்கும் நம சிவாய மந்திரம். இந்த ஆட்டம்தான் பிரபஞ்சத்தையே இயக்கும் ஐந்தொழில். இந்த ஆட்டத்தின் சலனத்திற்கு அப்பால் இருக்கும் அமைதியான பரம்பொருளும் நீயே. இந்த ஆட்டத்தின் தூய பொன்னான சாரமும் தமனியமும் நீயே. சுருக்கமாக சொன்னால் நடனம், மந்திரம், பிரபஞ்ச இயக்கம், பரம்பொருள் ஆகிய நான்கும் ஒன்றுதான், அதுவே சிவபெருமான் என்று கூறுகிறார். தாண்டவமான தனி எழுத்து ஓர் ஐந்து, தாண்டவமான தனுகிரக தொழில், தாண்டவ கூத்து தனி நின்ற தற்பரம், தாண்டவ கூத்து தமனியம் தானே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.